Astro Suriyan சேனலை பார்த்து கொண்டிருக்கும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ராசி பலன்கள் வீடியோ நாம் எதுக்கு பார்க்குறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு பாருங்கள். இப்போ மனுஷங்களை நம்ம பிறந்த எல்லாருக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரே மாதிரியான வாழ்க்கை வந்து அமையறதில்லை. ஒவ்வொரு மனுஷங்களோட வாழ்க்கையும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும், வலிகள் இருக்கும், வேதனைகள் இருக்கும். அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கும்போது நமக்கு வந்து எப்போ தான் நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். ஸோ அப்படி நம்ம எதிர்பார்க்குற அந்த காலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல காலமாக இருக்குதா, நல்ல காலமாக இல்லையா, வரக்கூடிய காலத்தை வந்து நான் எப்படி இருக்கணும், எப்படி நான் வந்து எல்லா விஷயங்களையும் ஃபேஸ் பண்ணணும், ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ராசி பலன்கள் வீடியோ வந்து போடுறோம். அதில் இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா சின்ன வயசில் இருக்கிறவங்களேருந்து வயசானவங்க வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னால் வந்து எல்லா பலன்களையும் வந்து நான் கவர் பண்ணியிருக்கிறேன். குறிப்பாக வந்து பார்த்தோன்னா குழந்தைங்களோட கல்வியிலேருந்து வயசானவங்களோட உடல் நலத்தையோட எப்படி இருக்குங்கிற வரைக்கும், குடும்பம், பண தேவைகள், தொழில் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்பு, திருமணம், உங்களோட காதல் வாழ்க்கை, விளையாட்டு, சொத்துக்கள் வாங்கலாமா, அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற புது முயற்சிகள் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் எந்த மாதிரி இருக்குது, ஸோ அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவு வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்தோன்னா இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படி நீங்கள் வந்து இதில் நான் கவர் பண்ணாத விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். தன்னம்பிக்கையும் தனித்திறமையும் கொண்டு விளங்கக்கூடிய Simma rasi அன்பர்களுக்கு இந்த விசுவாச வருடம் எப்படி இருக்குன்னா நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்க, இந்த வருஷத்தை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக பார்ப்போங்க. குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த குடும்பத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இந்த வருஷம் இந்த விசுவாச வருடத்தை பொறுத்தளவுக்கு கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்குது. உங்களுக்கு வந்து இது வரைக்கும் வந்து 10ஆம் இடத்துல இந்த குரு வந்து பார்த்தா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறாரு. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படி பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சரித்த கேது உங்கள் ராசிலேயும், அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிச்ச ராகு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் உங்களுக்கு நடந்துட்டு இருந்த கண்டச்சனி, அதாவது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரித்த சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அஷ்டமஸ்தானத்தில் 8ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நினச்சி பயப்படாதீங்க. எல்லாரும் வந்து பார்த்தோம்னா அஷ்டம சனி அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரிய கஷ்டத்தை கொடுப்பாரு, உங்களுக்கு வந்து பார்த்தா பெரிய சங்கடங்களை கொடுப்பாரு அப்படின்ட்டு வந்து எல்லாரும் அஷ்டம சனி பற்றி பெருசாக உங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு பயத்தை உருவாக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தா உங்கள் ராசி எது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சூரியன். ஸோ உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தோன்னா சூரியனுங்கிறது ஒரு வெளிச்ச கிரகம். சனி கிரகம்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருட்டு கிரகம். ஸோ அந்த வகையில் நீங்கள் வந்து புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல சனி இருந்த காட்டும் 8ஆம் இடத்துக்கு சென்ற சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகப்படியாக நன்மைகள் தாங்க செய்யும். ஸோ எந்த மாதிரின்னு பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு சனிபானுங்கிறது உங்களோட சூரியனோட கிரகத்துக்கு பார்த்தீங்கன்னா பகை கிரகம். இப்போ உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தர் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் வந்து பார்த்தா உங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு செயலையும் பார்க்க பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்யும் போது நீங்கள் வெளியே கிளம்பும்போது எல்லா டைமும் நீங்கள் வந்து உங்களோட எதிரியவோ உங்களுக்கு பிடிக்காத ஆளை பார்த்துட்டு பார்த்து போனீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்குமா? நல்லபடியாக நடக்காது. ஆனால் அதே இது இப்போ அந்த ஆளை பார்த்தா உங்களை விட்டு வேற எங்கிட்ட ஒரு இடத்துக்கு மறைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய காரியங்களை உங்களோட பண்ண வேண்டிய செயல்களை பார்த்தீங்கன்னா நல்லா தைரியத்தோட ஒரு உத்வேகத்தோட நீங்கள் வந்து பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி தாங்க உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய ஆள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமத்தில் போய் மறையிறாரு. ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து யார் யாரெல்லாம் கெடுதல் பண்ணுறாங்களோ, உங்களுக்கு யார் யாரெல்லாம் கெட்டது நினைக்கிறாங்களோ அவங்களாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அஷ்டம சனி நடக்கிற காலகட்டம் உங்களை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளியே இருப்பாங்க. அதுலேயும் உங்களுக்கு வந்து சனி பகவான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்து அதிபதிங்க. இந்த 6ஆம் இடத்து அதிபதி பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்கு போகிறதுங்கிறது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜுங்கிற கான்செப்ட்ல வரும். ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துக்கு போகிற சனிமான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வகையில் உங்களுக்கு வந்து நல்லது தாங்க. முக்கியமாக குடும்பத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் பார்த்தோன்னா என்ன ஒரு கஷ்டம் இருந்திருக்கும்னா உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல கேதுவான் இருந்தாருங்க. இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவான் பார்த்தீங்கன்னா குடும்பத்து மேலே உங்களுக்கு வந்து அதிகப்படியாக ஒரு பற்று இருந்திருக்காது. கடந்த வருடங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா கடந்த 1.5 வருடங்களாக வந்து குடும்பத்துக்குள்ள நிறைய குழப்பங்கள், பஞ்சாயத்து பிரச்சனை. அதுலேயும் இந்த 7ஆம் இடத்துல சனிபான் இருக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில அன்பர்கள் பார்த்தோன்னா திருமணம் வந்து ரொம்ப தாமதமாக இருக்கும். திருமணம் மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னடா இது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு போயிருந்திருக்கும். அதுலேயும் 7ஆம் இடம்ங்கிறது சனிபான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யார் மேலேயும் புதுசாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்காது. என்னடா நம்ம பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுகிறாங்க, நமக்கு முன்னாடி இன்னொரு மாதிரி பேசுகிறாங்க, நம்ம யாரைத்தான் நம்புறது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும், அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு 8ஆம் இடத்துல ராகு இருந்தனால நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அந்த எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு வந்து ஆப்பர் அடிச்சிருக்குங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல ராகுங்கிற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக கொடுத்துருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, இவ்வளோ லாபம் வரும்னு எதிர்பார்ப்பீங்க, அவ்வளோ லாபம் வந்திருக்காது. இதே நீங்கள் நல்லா படிப்பீங்க, ராப்பாகலாம் வந்து உட்காந்து படிச்சிருப்பீங்க, இவ்வளோ மார்க்குன்னு எதிர்பார்த்துப்பீங்க, அந்த மார்க் வந்திருக்காது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த கடந்த ஒரு சில வருடங்களை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் எதிர்பார்க்குறீங்களோ அந்த எதிர்பார்ப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தியான ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா எடுத்து இந்த விஸ்வாவசு வருடம் அப்படிங்கிற பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு வருஷமாக இருக்குங்க. குறிப்பாக உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தக்கூடிய குரு, அதே மாதிரி 8ஆம் இடத்துல மறையக்கூடிய சனி பகவான், உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்தக்கூடிய ராகு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு ப்ளஸ்ஸுங்க. ஸோ நான் இந்த வருஷத்தை பலன்களை பொறுத்தவரை பார்த்தோம்னா என்னென்னலாம் உங்களுக்கு பாசிட்டிவிட்டி இருக்குதோ, என்னென்னலாம் நல்ல நல்ல பலன்கள் இருக்குதோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். கேட்டகரி வைஸாக உங்களுக்கு என்ன நெகட்டிவ் பலன் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா கடைசி சொல்கிறேன். அதை நீங்கள் வந்து எந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னா இந்த நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள், உங்களுக்கு வந்து நிறைய விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா குடும்பத்தை பொறுத்தளவு பார்த்தோன்னா இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் இருக்காதுங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல கேது வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வருஷத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிலே இருக்கிறார். ஸோ அதனால் வந்து குடும்பத்தை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து குறைஞ்சிரும். முக்கியமாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். திருமணம் தள்ளி போனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் திருமணங்கள் நடைபெறும். அதுலேயும் குறிப்பாக திருமண மாணவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டு இருக்குன்னா இந்த காலகட்டத்தில் வந்து கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதியான குருவே வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துல வந்து இருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்க நபர்கள் வந்து யார் யாரெல்லாம் உங்களை புரிஞ்சுக்கிடாமல் இது நாள் வரைக்கும் இருந்தாங்களோ அவங்கள இந்த காலகட்டங்கள் வந்து உங்களை வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. குடும்பத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு மதிப்பு, மரியாதை, ஒரு பாசங்கள், அன்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த விசுவாச வருடத்தில் பார்த்தா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ குடும்பத்தை பொறுத்தளவு பார்த்தோன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியான, நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகளாக அந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக நிலவுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து வேலை, தொழில், வியாபாரம். ஸோ இதை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னா வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு வருஷமாக இருக்குங்க இந்த விசுவாச வருடம் அப்படிங்கிறது. உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்து குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த விதமான தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாபம் அப்படிங்கிறது இந்த கார்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் வந்து முக்கியமாக நீங்கள் தொழில் தொடங்க ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டை நீங்கள் தாராளமாக தொழில் தொடங்கலாம். அதே மாதிரி புதுசாக நான் வந்து வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ தான் படிச்சு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது தாராளமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதே மாதிரி ஏற்கனவே நான் வேலையில் இருக்கிறேன், எனக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நான் பார்க்குற வேலையை கரெக்டாக எனக்கு வந்து சம்பள உயர்வு கிடைக்குமா, இல்லாட்டி சம்பளம் அதிகமாக இருக்கிற வேறு ஏதாச்சும் வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கான முயற்சி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா 11ஆம் இடத்து குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த விதமான முயற்சி எடுத்தீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். குறிப்பாக இந்த அஷ்டமஸ்தானத்தில் வரக்கூடிய சனிபகவான் வந்து எந்த விஷயத்தை உங்களை அதிகமாக பண்ண வைப்பாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய வேலை, நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மேலே வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து அதிகப்படியாக ஈடுபாடு வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வேலையில் வந்து அதிகப்படியாக சம்பாதிக்கணும். இப்போ இருக்கிற போஸ்டிங்கை காட்டிலும் நான் வந்து அதிகப்படியான எனக்கு வந்து அடுத்த போஸ்டிங் நான் போகணும், அடுத்த இப்போ நான் இன்ஜினியராக இருக்கேன்னா நான் மேனேஜராக இருக்கணும், மேனேஜராக இருக்கீங்க அப்படின்னா வந்து நான் வந்து சீனியர் மேனேஜர் ஆகணும். ஸோ அப்படிங்கிற எண்ணங்கள் தான் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அந்த எண்ணத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த 8ஆம் இடத்துக்குரிய சனிபகவான் வந்து அதிகமாக உங்களுக்கு கொடுப்பாரு. குறிப்பாக சிம்மராசியில் பிறந்து நீங்கள் வந்து அரசாங்கத்துறையில் அரசாங்கத்தில் இருக்கிறீங்க, கவர்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருஷம் நல்லா சூப்பரான ஒரு வருஷமாக இருக்குங்க. முக்கியமாக உங்களுக்கு வந்து எதிர்பாராத வகையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு திடீர் பணச்சேர்க்கை, உழைப்பில்லாத வருமானங்கள்லாம் உங்களுக்கு வந்து இந்த 11ஆம் இடத்துல கூடிய குருபகவான் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முக்கியமாக வந்து உங்களுக்கு இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுபவன் பார்த்தீங்க அப்படின்னா அந்நியர்களுடைய சேர்க்கை வந்து உங்களுக்கு அதிகமாக கொடுப்பாரு. நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தை காட்டும் இந்த காலகட்டங்களை வந்து உங்களுக்கு தெரிந்த நபர்கள், உங்களுடைய வட்டாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகும். இப்போ நீங்கள் ஒரு 10 இடத்துல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த 10 இடத்துல அப்படிங்கிற பார்த்தா 15 இடம் 20 இடமா மாறும். உங்களுக்கு வந்து ஒரு 100 பேரை தெரியும் அப்படின்னா இந்த 7ஆம் இடத்துல கூடிய வர்ற ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரபலத்தை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்துவார். உங்களுக்கு வந்து இந்த காலத்தில் நல்லா புகழ் பெருமை இருக்கக்கூடிய அமைப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வேலை, தொழில், வியாபாரம் இந்த மூணையும் பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா இந்த மூணுமே நல்லா சூப்பராக தாங்க இருக்குது.
அடுத்து உங்களோட கல்வி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கல்வியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து மனக்குழப்பம், கொஞ்சம் ஒரு சில மறதிகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ கல்வி ஸ்டடீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் அதே எப்படியா கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. அதுலேயும் இந்த குறிப்பாக வந்து பார்த்தோன்னா இந்த 5ஆம் இடத்து குரு வந்து 11ஆம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் வந்து காலேஜ் படிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஸ்கூலில் படிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அந்த காதல் மேலே வந்து கொஞ்சம் உங்களுக்கு அதிகப்படியாக ஈடுபாடு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் முடிஞ்சளவு வந்து நீங்கள் ஸ்டடீஸில் இருக்கிறீங்க, காலேஜில் படிக்கிறீங்க, ஸ்கூலில் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட படிப்பு மேலே வந்து அதிகப்படியான ஒரு கவனத்தை செலுத்துங்க. ஸோ இந்த விசுவாவசு வருடத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா படிப்பை பொறுத்தளவுக்கு சிம்மராசி என்பவர்களுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை. பொதுவாகவே இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நடனம், சினிமா, பொழுதுபோக்கு விஷயங்கள் இதில் வந்து பார்த்தா உங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். எப்பயுமே நல்லா ஜாலியாக இருக்கணும், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் பார்த்தோன்னா அந்த கஷ்டத்தை கூட நம்ம வந்து ஜாலியாக ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவிட்டி மைண்டு உங்கள்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த வகையில் உங்களுக்கு இந்த விசுவாவசு வருடத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த வருடம் அப்படிங்கிற நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வருடமாக இருக்கும். நீங்கள் நினைக்கிறலாம் சாதிச்சு காட்டுவீங்க. ஸோ எக்ஸப்ட் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பை தவிர்த்து பார்த்தீங்கன்னா மற்ற நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாசிட்டிவிட்டி அமையும். ஸோ அடுத்து கல்விக்கு அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த காதல் வாழ்க்கை இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ காதல் வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸோ அந்த 11ஆம் இடத்து குரு அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களும் சரி, லவ் பண்ண ஆசைப்படுறவங்களுக்கும் சரி, ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா காதல் வாழ்க்கை அப்படிங்கிற நல்ல ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதே மாதிரி இந்த சினிமா துறை, சினிமா இண்டஸ்ட்ரி ரிலேட்டடாக வந்து நான் வந்து ஜாப் பண்ணலான்னு இருக்கேன். சினிமா இண்டஸ்ட்ரி ரிலேட்டடாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் போகணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அதில் வந்து என்னால் முன்னேற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் முயற்சி பண்ணியிருக்கீங்க, என்னால் முன்னேற முடியல அப்படின்னு நினச்சாலுமே கூட உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு குருபவன் அப்படிங்கிற வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக முன்னேற்றத்தை கொடுப்பாரு. ஸோ நீங்கள் சினிமா ஃபீல்டில் இருக்கிறீங்க, எடிட்டிங் இது சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உழைப்பில்லாத வருமானத்தை சொல்லக்கூடிய இந்த லாட்ரி, சீட்டு, சூதாட்டம், ஸோ இது மாதிரி விஷயங்கள்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கிறதுக்கு, அது மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு எதிர்பாராத வருமானம் வர்றதுக்கு எல்லாம் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து அமைப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா பாசிட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிற பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன். ஸோ இப்போ அதுக்கடுத்து என்னென்ன நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது, ஸோ எது எதை நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற சொல்லிடுறாங்க. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்தவரை பார்த்தா உங்கள் ராசியிலேயே கேது பகவான் இருக்கார். ஸோ உங்கள் ராசியிலே கேது பகவான் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன தான் ஜாலியாக எல்லா டைமும் இருந்தால் பார்த்தா உங்களுக்கு வந்து அப்பப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு விரக்தியான மனப்பான்மை வந்துருங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தா உங்களுடைய அம்மா கூட வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சண்டை சச்சரவுகள், அதே மாதிரி அம்மாவோட ஹெல்த் பிரச்சனை வர்றது. ஸோ அம்மாவோட ஹெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகப்படியாக அக்கறை எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு வந்து சின்ன இதுதானே, சின்ன பிரச்சனை தானே, பார்த்துக்கலாம், இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நீங்கள் வந்து அசால்ட்டாக வர்றீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக மாற வாய்ப்பு இருக்குது. ஸோ அம்மாவோட ஹெல்த்துக்கு வந்து அதிகப்படியாக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க.
அதே மாதிரி இந்த ஏழாம் இடத்தக்கூடிய ராகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிற்றின்ப நாட்டங்களை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ சபலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக மூழ்கி இந்த எட்டாம் இடத்து சனிபான் பார்த்தீங்க அப்படின்னா மறைமுகமான உங்களுக்கு எதிரிகளை கொடுப்பாரு, மறைமுகமான அவமானத்தை கொடுப்பாரு. ஸோ அதனால் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிற்றின்பங்கள் மேலே கொஞ்சம் நாட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எட்டாம் இட சனிபகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மறைமுக எதிரிகளை அதிகமாக கொடுப்பாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால மோத முடியாது. உங்களோட எதிரிகள் வந்து பார்த்தா உங்கள்கிட்ட நேரில் வந்து மோத முடியாது. ஆனால் அவங்கள வந்து பின்னாடி கூடி வந்து பார்த்தா அடிக்க ட்ரை பண்ணுவாங்க. அவங்ககிட்ட மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் ஃபேஸ் முன்னாடி வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து உண்மையானவங்களா பொய்யானவங்களாங்கிறத முடிஞ்சளவு வந்து கண்டுபிடிச்சிக்கோங்க. ஏன்னா ஏழாம் இடத்து ராகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா நடிக்கக்கூடிய ஆட்களும் அது அதிகமாக இருப்பாங்க. உங்களுக்கு வந்து வெளிப்படையாக பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்க மாதிரி தெரியும். ஆனால் அவங்க வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றி தவறாக பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்சளவு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் சந்திக்கக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக இருக்கிறாங்களா பொய்யா இருக்கிறாங்களா வந்து கொஞ்சம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த எட்டாம் இடத்து சனிபகவான் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சிம்மராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே உடம்புல ஏதாச்சும் நோய் இருக்குது அப்படின்னா ஸோ இந்த காலகட்டங்களில் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களோட ஹெல்த்துக்கு நீங்கள் அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. குறிப்பாக என்னென்ன, அதாவது முதுகு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, கால் வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, முக்கியமாக கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்கள, ஸோ இந்த இது சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன பிரச்சனை நீங்கள் அதுக்கான ரெமடி எடுத்துருங்க. ஸோ சின்ன பிரச்சனை தான், அது சின்னது தான் அப்படின்னு நினச்சி நீங்கள் விட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை கூட கொஞ்சம் அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஹெல்த்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த முதுகு வலி சம்மந்தப்பட்ட, கால் வலி சம்மந்தப்பட்ட இருக்கவங்க, கண் வலி சம்மந்தப்பட்ட இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஸோ அதுலேயும் வந்து குறிப்பாக இது வந்து உங்களோட ஜாதகத்தில் வந்து பிரச்சனை இருந்தால் தான் இருக்கும். ஸோ இதை நான் சொல்கிற பார்த்தோன்னா அந்த சிம்மராசியில் இருக்க எல்லா அன்பர்களும் கிடையாது. இந்த சனி பகவான் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதியாகி எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கனால உங்களுடைய ஜாதகத்தில் சனிபகவான் வந்து வீக்காக இருக்கிறாங்க. நீங்கள் வந்து சிம்ம ராசி சிம்ம லக்னத்திலே பிறந்திருக்கீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து மர்ம உறுப்பு சம்மந்தப்பட்ட இடத்துல, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மர்ம உறுப்பு சம்மந்தப்பட்ட இடத்துல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசையோ சனி புத்தியோ நடக்குது அப்படின்னா அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு சிறப்பான ஒரு வருஷமாக தாங்க இருக்குங்க. உங்களுக்கு வந்து வேறு எதுவும் உங்களுக்கு வந்து டவுட் இருக்குது, உங்களுக்கு வந்து வேறு எதுவும் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கூட கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் 8 மணிக்கு மேலே, இரவு 8 மணிக்கு மேலே கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி வந்து மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி வந்து உங்கள் சர்க்கிளில் இருக்க மற்ற சிம்மராசி அன்பர்களும் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ வந்து பார்த்தா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்ற ராசி பலன்களையும் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மறக்காம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.